ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். திருப்புமுனை. கபில வாஸ்து என்ற நகரத்தில் ஒரு அரச குமரனாக அவதரித்த சித்தர்த்தன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அவன் வெளியுலக காட்சியை முதல் முறையாக கண்டபோது உலக வாழ்க்கையில் துன்பங்களான நோய்கள், தீராத வியாதியின் கொடுமைகள், வயோதிகத்தின் இன்னல்கள் மற்றும் மனிதனை சடலத்தில் தள்ளிவிடும் கோர மரணம் போன்ற கொடிய துயரங்களை கண்டு மனம் வெறுத்தான். ஒரு வினாடி நேரத்தில் சுகபோகங்களை அள்ளித்தரும் ராஜபோக அரண்மனை வாழ்க்கையை உதறித் தள்ளி ஜீவித வாழ்க்கையின் உண்மை எது என்பதை அறிய கானகம் நோக்கி சென்றார். போதி மரத்தடியில் ஞானம் பெற்று கௌதம புத்தர் என உலகிற்கு அறிமுகமானார். அதுபோல் திரு பாதிரிப்புலியூரில் பௌத்த மடாலய தலைவராக பல ஆண்டுகளாக இருந்து வந்த அப்பர் பெருமானை தடுத்தாட்கொள்ள சிவபெருமான் கொடிய சூளை நோயை அளித்தார். தீராத வயிற்றுவலி என் பிணி நீங்க திருவதிகை என்னும் சிவத்தலத்தில் சமய தொண்டு புரிந்து வந்த தம்முடைய தமக்கையின் திருக்கரத்தால் திருநீரும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் பெற்று கொடிய நோயினை போக்கி கொண்டு அந்த வினாடியே பெரும் சிவ பக்தராக மாறினார். காதற்ற ஊசியும் வராது கான் கடைவழிக்கே என்ற இறைவனின் திருவாக்கை கேட்ட மாத்திரம் உலக வாழ்க்கையின் இன்பங்கள் அனைத்தையும் ஒரு நொடியில் துறந்து பற்றற்ற துறவியாக மாறினார் பட்டினத்து அடிகள். இறைவன் அளிக்கும் இந்த ஒரு வினாடி நேரம் என்பது மகான்கள் வாழ்க்கையில் பல அதிசயத்தக்க ஆன்மீக திருப்புமுனையாக மாற்றியுள்ளதை பல உதாரணங்கள் மூலம் விளக்கிக் கொண்டே போகலாம். பசியினால் வாடி வதங்கி கொண்டிருந்த சிவராமனும் தன் உணர்வினை புரிந்து கொள்ள அங்கு ஒருவருமே இல்லையா என்ற கேள்வி எழுந்தது. இப்படியே காலன் உயிர்களை கவர்ந்து செல்லும்போது அதை தடுக்கும் வலிமை எவருக்குமே இல்லையா என்பது போன்ற கேள்விகள் அவன் மனதை துளைத்தெடுத்தது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு காண வேண்டும் என எண்ணினான். தன்னை பெற்ற தாய், சுற்றும் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் இவ்வாழ்க்கையில் தன் கரம் பற்றிய புது மனைவி ஆகிய சொந்த பந்தங்களை ஒரே வினாடியில் உதறித்தள்ளி வீட்டை விட்டு வெளியேறி சென்றான் ஸ்ரீ பரம சிவேந்திரன். சிவராமனின் கால்கள் ஒரு தீர்மானத்துடன் ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடைய நேராக தம்முடைய குருகுலத்தின் குருவாக விளங்கிய பரம சிவேந்திர சரஸ்வதி இருந்த கும்பகோணம் ஸ்ரீ மடத்தை நோக்கி சென்றது. என்ன ஆச்சரியம்! உள்ளத்தில் தெளிவு பிறந்ததும் இதுவரையில் அவனை வாட்டி வதைத்து கொண்டிருந்த பசிப்பிணி இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. குருவின் திருவடியில் சரணடைந்த சிவராம கிருஷ்ணனிடம் இருந்த வைராக்கியத்தையும் மன உறுதியையும் கண்ட பரமசிவேந்திரன் தன்னுடைய குருகுல மாணவன் பக்குவ நிலையை அடைந்துவிட்டதை உணர்ந்தார். உலக வாழ்க்கையின் இன்பங்களை வெறுத்த சிவராமனுக்கு மந்திர உபதேசம் போன்ற தீட்சையை அளித்து அன்று முதல் சதாசிவன் என்ற புதிய திருநாமத்தை வழங்கி தன்னுடைய சிஷ்ய ஸ்வீகாரத்தை செய்து கொண்டார். சதாசிவம் ஈஸ்வர சுரூபங்களுக்கெல்லாம் அதிபதியாக திகழும் சதாசிவன் பஞ்சமுகங்கள் கொண்ட திவ்ய சுரூபம் உடையவர். சதாசிவ சுரூபத்துடன் இணை பிரியாமல் இணைந்திருப்பவர் சித்தர்கள் போற்றி பணியும் மனோன்மணி என்ற சக்தி மாதாவின் அற்புத தெய்வ சுரூபம் ஆகும். அவர்களே ஸ்ரீ வித்யா உபாசனையின் முக்கிய தெய்வம் ஆவார். சதாசிவனின் கருணையின்றி ஜீவித தலையின் அகோரம் என்ற நிலையை தாண்ட முடியாது. அதன் தொடர்ச்சியாக உயிரின் சதியாக விளங்கும் தற்புருடம், வாமதேவம் மற்றும் ஈசானாம் போன்ற சித்திகளை பெற இயலாது. ஸ்ரீ வித்யா உபாசனையின் சிகரமாக போற்றப்படும் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தின் மணிமகுடமாக விளங்கும் சத்யோஜாதம் என்ற நிலையையும் தொட இயலாது. எனவே பரம சிவேந்திரால் தன்னுடைய சிஷ்யன் சிவராமகிருஷ்ணனுக்கு அவர் பின்னாளில் அடையப்போகும் யோக சித்திகளை எல்லாம் மனதில் கொண்டே சதாசிவம் என்று ஒரு அற்புதமான திருநாமத்தை வழங்கி ஒரு புண்ணிய மகாத்மாவை நமக்கு அறிமுகப்படுத்தி உள்ளார் என்றே துணிந்து கூறலாம். குருவின் கட்டளை. இவ்வாறு ஸ்ரீமடத்தில் குரு சேவை செய்து வந்த சதாசிவம் மிக சிறந்த வேதாந்த சித்தாந்த பாண்டித்யம் பெற்ற அறிவாளியாகவும் அதே சமயத்தில் தர்க்க சாஸ்திரத்தில் கைத்தேர்ந்த பேச்சாற்றல் மிக்கவனாகவும் திகழ்ந்தார். தன்னுடைய சாதுரியமான பேச்சு திறமையால் மற்ற சக மாணவர்களையும் பண்டிதர்களையும் வாதில் வெற்றி கொண்டு அபார பேச்சாற்றல் மிக்கவன், சொல்லில் வல்லவன் என்ற சிறப்பு பட்டத்தையும் பெற்றார். நாளுக்கு நாள் சதாசிவனின் சாஸ்திர ஞானம் கரை புரண்டோடிக் கொண்டிருந்தது. ஸ்ரீ மடத்தில் எங்கும் சதாசிவனின் குரலே ஒலித்து கொண்டிருந்தது. சதாசிவனின் வியக்கத்தக்க அறிவுத்திறனுக்கு எதிராக வாதம் புரியவோ அல்லது விளக்கம் கூறும் தத்துவ கருத்துக்களை புரிந்து கொள்ளும் பக்குவமோ இல்லாத பண்டிதர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஸ்ரீ மடத்தின் குருவான பரம சிவேந்திராளிடம் சென்று சதாசிவனின் வாய் ஓயாத பேச்சினை பற்றி குறை கூறி விமர்சனம் செய்தார்கள்.
ஏற்கனவே சதாசிவனின் இந்த விசித்திர போக்கை அறிந்திருந்த குருவும் இனி தம்முடைய சிஷ்யன் வாயை மூடி மௌன நிலைக்கு செல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது என உணர்ந்து சதாசிவனை அழைத்து, சதாசிவா, இவ்வளவு நாள் நீ எல்லோரிடத்திலும் வாய் ஓயாமல் பேசிக் கொண்டிருந்தது போதும். இனி நீ பேச்சை நிறுத்தி வாயை மூடிக்கொள், மௌனத்தை கடைபிடி, இது என்னுடைய ஆணை என்று கடுமையான உத்தரவை பிறப்பித்தார். குருவின் கட்டளையே இறைவன் கட்டளை என எண்ணிய சதாசிவன், எல்லாம் குருவின் திருவுள்ளப்படியே அப்படியே ஆகட்டும் என்று பணிவுடன் கூறி அந்த நிமிடம் முதல் தன்னுடைய வாயை மூடிக்கொண்டார். தன் வாழ்நாளில் இறுதி காலமான ஜீவ சமாதி வரை அவர் எவரிடமும் வாய் திறந்து பேசியது இல்லை. வாழ்நாள் முழுவதும் மௌனத்தையும் அமைதியையும் கடைபிடித்து வந்தவர் என்பது அவருடைய மிக சிறந்த குரு பக்திக்கு ஒரு அடையாளம் ஆகும். இது போன்ற ஒரு நிகழ்வு அருணகிரிநாதர் வாழ்க்கையிலும் ஒரு திருப்புமுனையாக மாறியது என கூறலாம். சும்மா இரு சொல்லற என்ற பிரம்ம உபதேசத்தை தன்னுடைய உபாசனை தெய்வமான ஸ்ரீ சண்முக பெருமாளிடம் நேரடி தீட்சையாக பெறும் பாக்கியத்தை பெற்று யோக சாதனையில் பல அரிய சாதனைகளை படைத்தார். சதாசிவ பிரம்மேந்திராலும் குருவின் கட்டளைப்படி பேச்சை அறுத்து தம் மௌன நிலையில் பல்வேறு யோக சாதனைகளை நிகழ்த்தினார். மானிடனின் பேச்சின் வளையத்தை சுற்றியிருக்கும் மர்மத்தை ஆழ்ந்து சென்றதே அமரகவி சித்தேஸ்வரர் படைத்த ஸ்ரீ வித்யா உபாசனையின் ஒப்பற்ற சாதனையாகும். இயற்றிய சமஸ்கிருத நூல்கள். சதாசிவ கும்பகோணம் சங்கராச்சாரி சுவாமிகளின் ஸ்ரீமடத்தில் தங்கியிருந்த போது தம்முடைய சுய அனுபவ ஞானத்தை மக்களுக்கு தெரிவிக்க சமஸ்கிருத மொழியில் சில கிரந்தங்களையும் இயற்றியுள்ளார். அவருடைய நூல்கள் பிரம்ம சூத்திரத்தின் வேதாந்த சித்தாந்த தத்துவ கருத்துக்களை தழுவியே இருந்தன. சுமார் 10 அல்லது 12 நூல்களுக்கு மேல் அவர் இயற்றினார். 1. அத்வைத ரசமஞ்சரி, 2. பிரம்ம தத்துவ பிரகாஷிகா, 3. ஜெகத்குரு ரத்ன மாலோத்சவா, 4. யோக சுதாகரா, 5. ஆத்ம வித்யா விலாசம் ஆகிய நூல்கள் மிக முக்கியமானவையாகும். சதாசிவத்தின் ஆன்மீக அனுபவத்தின் வழிமுறைகளை ஒட்டியே இந்நூல்கள் அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். தெலுங்கு கீர்த்தனை பக்தி பாடல்கள். சதாசிவம் மிக சிறந்த இசைஞானம் மிக்கவராகவும் விளங்கினார். அவருடைய மனம் தெய்வீக ராகத்தில் பல பக்தி ரசம் தூண்டக்கூடிய பாடல்களையும் இயற்றியுள்ளார். கர்நாடகா சங்கீத வித்வான்கள் அவர் இயற்றிய பாடல்களை பாடாமல் கச்சேரிகளை நிறைவு செய்ய மாட்டார்கள். அந்த அளவுக்கு பாமர மக்களின் மனத்தையும் உள்ளத்தையும் கொள்ளை கொண்ட தெய்வீக பாடல்களாக அவை விளங்குகின்றன. 1. பஜேரா ரகுவீரம், ராகம் மோகனம். 2. பஜேரா கோபாலம், ராகம் ஹிந்தோளம். 3. பஜேரா மானச சஞ்சல ரேரே சாம. 4. பிபரே ராமரசம், ஹரிர் பைரவி. இப்பாடல்கள் கேட்பவரின் நெஞ்சத்தை உருக்கி தெய்வீக பக்தி பரவசத்தில் ஆழ்த்திவிடும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. யோக சாதனை. குருவின் உத்தரவு சதாசிவனின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிக பெரியதொரு மாறுதலை அளித்தது. அவர் மௌனத்தின் பயிற்சியினை தீவிரப்படுத்தினார். மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் ஓய்வில்லாத எண்ண ஓட்டங்களின் அலைகளை ஆழ்நிலை தியானத்தில் ஆழ்ந்து சென்று அதனை அதி தீவிரமாக ஆராய்ந்து கொண்டிருந்தார். இதனால் வாக் மௌனம் என்ற நிலை அவருக்கு சுலபமாக கைகூடியது. தியானத்தில் கண்களை மூடி பார்வையின் வெளி சலனத்தில் ஓட்டங்களை கிடுக்கிடுக்கும் பிடி போட்டு அடியோடு நிறுத்தியதால் ரூபத்தின் மேல் மயக்கும் மயங்கும் கண்களில் துடிப்பை அடக்கி வைத்ததால் அவர் தன்னுடைய உடம்பில் உடுத்தி கொண்டிருக்கும் ஆடையையும் மறந்து போனார். நிர்வாண நிலைக்கு மனம் விரும்பியதால் ஆடைகளை நிரந்தரமாக துறந்து திகம்பரமாகவே உலவி வந்தார். நாளுக்கு நாள் பூரண கும்பகத்தின் பயிற்சி முறையினை தீவிரப்படுத்தினார். சிவசக்தி சம்யோகம் மற்றும் அத்வைத ஞானம் போன்ற சித்திகளிலும் தம்முடைய கவனத்தை தீவிரமாக செலுத்தி வந்தார். தம்முடைய போக்கு ஸ்ரீ மடத்தின் வைதிக சம்பிரதாயங்கள் மற்றும் ஆச்சார அனுஷ்டான நிலைகளுக்கு ஒத்து வராது என்று எண்ணி அங்கிருந்து அகன்று காடு, மலை, வயல் வெளி, ஆற்று படுக்கை என ஜன சஞ்சாரம் அற்ற பகுதிகளையே விரும்பி தேர்ந்தெடுத்து தனிமையில் எல்லையற்ற இன்பம் கண்டார். பூத பிரக்ஞை, நிர்விகல்ப சமாதி, சித்த விருத்தி நிரோதம், ஏகாக்கிர சித்தம், துரியம் போன்ற யோக நிஷ்டையின் உயர் நிலைகளை எல்லாம் தன்னுடைய தபோ நிஷ்டையில் சுய அனுபவ முறையில் ஆராய்ந்து பல வகையான ஆன்மீக அனுபவங்களை பெற்றார். நன்றி, வணக்கம்.